நான் மனோகர், இப்படி வாணா கொஞ்சம்.
சார் கொஞ்ச நேரம்.
இல்ல தம்பி.
வாழ்க புரட்சி தலைவி ஐயா எடப்பாடி, ஐயா எடப்பாடி.
அதே கொடுப்பா பாப்பா.
பின்னாடி யாரும் வர வேண்டாம், இங்கே
அப்படி போங்க, அப்படி போங்க. வராதீங்க.
போதும் போதும்
சார், இப்படி வாங்க சார்.
வெளியிடுங்க தம்பி.
சார், நீங்களாம் கொஞ்சம் வெளிவிடுங்க சார். சார், இப்படி போங்க சார், வெளிவிடுங்க சார்.
முன்னாடி வா, வந்து வந்து வா பிரபு. ஐயா, அப்படி கொஞ்சம் வாங்க. கொஞ்சம் இப்படி வாங்க. பிரஸ் மட்டும் விடுங்க.
என்ன விலை? கிலோவா? கிலோ என்ன விலை? கிலோ 50 ரூபா. இது எவ்வளோ நாள் இதை வந்து ஒடிச்சு போடுவாங்க? 2 மாதம். 2 மாதம். இந்த கருவேப்பிலை தலைக்கு பல வெரைட்டி இருக்குதா இல்லை ஒரே வெரைட்டி தான்? ஒரே வெரைட்டி தான். எந்த வெரைட்டி நல்ல வெரைட்டி, நல்ல மணமாக சுவையாக மக்கள் விரும்பி வாங்குறது தானே. கிலோ 500 ரூபா. நாளை ஓரளவுக்கு லாபம் கிடைக்குதா? நல்ல விளைச்சல் அதிகமாக இருக்குது அந்த பகுதியில். எந்த பகுதியிலிருந்து அதிகமாக விளைச்சல் விவசாயம் செய்கிறாங்க? எங்கள் ஏரியா.
நீங்களே கொஞ்சம் வெளிவிடுங்க.
எந்த பகுதியில் அதிகமாக எங்கிருந்து வாங்குறீங்க?
எங்க விளைச்சல்?
என்ன காரணம்? ஐயாவுடைய ஆட்சிக்கும் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம்? அந்த ஆட்சின்னா அந்த ஆட்சி நம்ம ஆட்சி.
எங்க விளையுது? எங்க வாங்குறீங்க? ரைட்டு, எந்த பகுதியிலிருந்து வாங்குறீங்க? எந்த ஊர்ல வாங்குறீங்க? நிறைய ஊர்ல வாங்குறீங்க. சரி, இப்போ மக்கள்கிட்ட இதை சாப்பிட்டா என்னென்ன வியாதி குணமாகுதுன்னு தெரியுமா? என்ன வியாதி குணமாகுது?
எல்லாம் இந்த கேன்சரு, அந்த சூடு, அது இதுன்றதெல்லாம் நல்லா கேரளா.
விவசாயிகள் அதிகமாக தேங்காய் கொடுக்குறாங்களா? விளைச்சல் அதிகமாக இருக்குதா? நாளைக்கு எத்தனை தேங்காய் விற்பீங்க?
கவர்மெண்ட் ஒன்றும் எடுக்கல, காயை வேணான்றாங்கன்ட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. கொப்பரைக்காய் ஒரு கிலோ கொப்பரைக்காய் வந்து கிலோ 60 எங்களுக்கு கட்டுப்படி ஆகல. சிக்கி போடுறாங்க. வாழ்க ஐயா எடப்பாடி, ஐயா எடப்பாடி.
வந்துடும் வந்துடும், இவரை பார்த்துக்கோ.